தகஜுதுடைய நேரத்தில் நான்கு அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும் முதலாவது என்னவென்றால் நாங்கள் உது செய்து கொண்டு ஆரம்பத்திலே தொழுகையில் ஈடுபடக்கூடாது முதலாவதாக நாங்கள் குரானை பார்த்து ஓத வேண்டும் இது அனுபவபூர்வமான ஒரு அமல் கண்ணியமானவர்களே ஏனென்றால் தகஜதுடைய நேரத்திலே குரானை பார்த்து ஓதும் பொழுது அது ரூஹானியத்தாக மாறுகிறது எம்முடைய பார்வையையும் அது சீராக்குகிறது நம்முடைய உடலிலும் ஈமானியத்தை உருவாக்குகிறது குரானை நாங்கள் பார்த்து ஓதியதற்குப் பிறகு அதற்கு பிறகு இரண்டாவது அமலாக அதற்காக நாங்கள் தொழுகையிலே ஈடுபட வேண்டும் அதுவும் தொழுகையிலே குரானை ஓதி நாங்கள் ஈடுபட வேண்டும் இந்த தொழுகையை நிறைவேற்றியதற்கு பிறகு மூன்றாவது அமல் என்னவென்றால் நாங்கள் செய்த தப்பு தவறுக்காக வேண்டி இஸ்தார் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் அருமையானவர்களை நான் ஏற்கனவே ஒரு பதிவு சொல்லியிருக்கிறேன் குறைந்தது ஐநூறு தடவையாவது நீங்கள் அதே இடத்தில் அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு மன ஓர்மையுடன் அல்லது அல்லது ரப்பிர்லி என்ற வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள்

நான்கு அமல்களையும் அந்த நேரத்திலே செய்து வருவதற்கு முயற்சி செய்யுங்கள் உங்களுக்கு ஒரு மணித்தியாலங்கள் ஒரு மணித்தியாலம் நேரம் இருந்தால் அந்த ஒரு மணித்தியாலத்தை நீங்கள் நாளாக பிரித்து இந்த நாலு அமலை அந்த நேரத்துக்குள்ளால் செய்து வாருங்கள் நிச்சயமாக ஆச்சரியமான பலன்களை நீங்கள் காண்பீர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய சூனியமாக இருக்கட்டும் முசிபத்தாக இருக்கட்டும் எல்லாமே அடியோடு இல்லாமல் ஆகிவிடும் ஊடு பிரகாசமாக மாறிவிடும் ஊடு பிரகாசமாக மாறிவிட்டால் அருமையானவர்களே கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படும் புரிந்துணர்வு ஏற்படும் விட்டுக் ஏற்படும் கணவன் மனைக்கு மத்தியிலே கோபம் என்பது இருக்காது அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறிவிடும் குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்பார்கள் அல்லாஹ் நம்முடைய வியாபாரத்திலே வரக்கத்தை ஏற்படுத்துவான் கடன் இல்லாமலாகவும் பிரச்சனைகள் இல்லாமலாகும் ஏராளமான பிரச்சனைக்குரிய தீர்வு இந்த தகஜுத்தான்